ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் வேலை பார்த்துட்டு இருக்க வெளிநாட்டவர்களுக்கு ஒரு புதிய விதி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது நீங்கள் நாட்டை விட்டு வெளியே போகணும்னா எக்ஸிட் பெர்மிட் தேவை அப்படின்ற புதிய விதி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எக்ஸிட் பெர்மிட் அப்படின்னா என்ன, இது யாருக்கெல்லாம் தேவை, 35,000 பேர் எப்படி அனுமதி பெற்றாங்க, ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிக்கலாம், பயணம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் கவனிக்க வேணும், இதை பற்றின முழு விவரத்தையும் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு தனியார் துறையில் வேலை செய்கிறவங்க அப்படின்னா நீங்கள் சுலபமாக வெளியே போக முடியாது. நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்களோ அந்த நிறுவனத்திடமிருந்து அனுமதி வாங்கணும். நீங்கள் லீவுக்கு போனாலும் சரி, பெர்மனண்ட்டாக எக்ஸிட் ஆகி போனாலும் சரி, இந்த எக்ஸிட் பெர்மிட் வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். இந்த புதிய விதி அமலுக்கு வந்த சில நாட்கள்லேயும் 35,000 பேருக்கு எக்ஸிட் பெர்மிட் வழங்கியிருக்கு. ஆன்லைன் சிஸ்டம் மூலமாக தான் இது நடக்குது. இதனால் அரசு சொல்றது என்னன்னா, இந்த புதிய முறையால் சட்டப்படி வெளிநாட்டு பயணம் கட்டுப்பாடு கொண்டு வர முடியும். சாகில் ஆப் அல்லது குவைத் MOI website மூலமா விண்ணப்பிக்கலாம். உங்கள் நிறுவனத்தோட HR வந்து விண்ணப்பத்தை அனுப்புவாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் சிஸ்டமில் அது அப்ரூவ் ஆகணும். அப்ரூவ் ஆன உடனே PDF இல்லைன்னா SMS வரும். அந்த PDF இல்லைன்னா SMS கொண்டு போய் நம்ம விமான நிலையத்தில் காட்டணும். இது எல்லாமே டிஜிட்டலாக நடக்கிறனால நீங்கள் பத்திரமா பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸிட் பெர்மிட் இல்லாமல் நீங்கள் விமான நிலையத்துக்கு போனால் உங்கள் பயணத்தை ரத்து செஞ்சுருவாங்க. லீவ் டேட்டும் எக்ஸிட் பெர்மிட் டேட்டும் ஒரே மாதிரி இல்லைன்னா பிரச்சனை வரும். ஒரு சில நபர் ஷார்ட் லீவ் போயிட்டு திரும்ப வராமல் இருப்பாங்க. அதனால தான் குவைத் அரசு இந்த விதியை அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த விதி குவைத்தில் வேலை பார்த்துட்டு இருக்க வெளிநாட்டு தொழிலாளர்கள் எல்லோருக்கும் பொருந்தும். தனியார் துறை பணியாளர்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இது பொருந்தாது. நீங்கள் ஒரு துறையிலேருந்து இன்னொரு துறைக்கு மாறினாலும், ரிசைன் பண்ணாலும், ஃபைனல் எக்ஸிட் எல்லாவற்றுக்கும் இது தேவையாகும். சிலர் லீவு சொல்லிட்டு வேறு நாட்டுக்கு போயிட்டு திரும்பாம இருந்தாங்க. சில நிறுவனங்கள் அனுமதி இல்லாம பணியாளர்களை வெளியே அனுப்பினாங்க. இதையெல்லாம் கட்டுப்படுத்த குவைத் அரசு புதிய சிஸ்டம் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ யாரெல்லாம் வெளியே போறா, யாரெல்லாம் உள்ள வர்றா அப்படின்றத எல்லா டீட்டெயில்ஸும் கவர்மெண்ட்டுக்கு ஆன்லைன் மூலமா தெரிஞ்சிரும். பயணிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்க HR கிட்ட சொல்லி எக்ஸிட் பெர்மிட் அப்ளை பண்ணுங்க. அப்ரூவல் SMS இல்லைன்னா PDF வந்துச்சுன்னா அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Passport validity, civil ID, visa status எல்லாம் செக் பண்ணி வச்சுக்கோங்க. விமான நிலையத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எக்ஸிட் பெர்மிட்டை பிரிண்ட் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.